கொஞ்சம் பாருங்க, ஸ்க்ரோல் பண்ணதை நிப்பாட்டுங்க. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கானதாக இருக்கலாம். நான் உங்கள் Dr. Diron. எனக்கு நிறைய பேர் கொமெண்ட்ஸில் கேட்குற கேள்வியும் ப்ரைவேட் மெசேஜ்லையும் கேட்குற கேள்வி, டாக்டர் கோல் பிளேடரில் ஸ்டோன் இருக்குன்னு சொல்கிறாங்க, ரிமூவ் பண்ணலாமா? பண்ணுனா நான் என்னட்டு உயிர் வாழ்றது, என்னது சாப்பிட்றது? அது மட்டும் இல்லாமல் நிறைய மெசேஜ் கொமெண்ட்ஸ் வாரது என்னன்னு சொல்லி சொன்னால், gallbladder remove பண்ணிட்டாங்க, நான் இனி என்ன வகையான சாப்பாடு சாப்பிடணும் டாக்டர் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது gallbladder remove பண்ணுறதுக்கு அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டாங்க, குழம்பி போயிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ கோல் பிளேடருக்கு தானே, அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஈரலுக்கு கீழே இருக்கிற ஒரு பைப், இதோட மெயின் ஃபங்க்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஈரல் சுரந்து வார பைல், அதாவது பித்தத்தை வந்து சேகரிக்கிறது, ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, கன்சன்ட்ரேட் பண்ணுறது, அது வச்சிருக்கும். மற்றபடி நீங்கள் சாப்பிட்ற நேரமெல்லாம் இன்னொரு பைப்பின் மூலமாக அந்த பைல் வந்து லீக்காக போய் நம்மளோட டியூட்டனத்தில் ஓப்பன் ஆகி உங்களோட சாப்பாடில் டைஜஷன்ஸில் முக்கிய ஒரு பங்கு வகிக்குது. அப்போ அந்த gallbladder remove பண்ணிட்டா என்னென்ன அந்த பைல் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதனாலேயே பயந்து போய் சர்ஜரி பண்ணாமல் இருக்கிறாங்க. இப்போ சர்ஜரிக்கு காரணங்கள் நிறைய காரணங்கள் இருக்குது. கல், pithapai கல், pithapai அடிக்கடி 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 இன்ஃப்ளமேஷன் ஆகிறது, வேறு கட்டிகள் அந்த மாதிரி. இந்த படத்தை பாருங்கள், சிம்பிளாக அந்த pithapai இருக்குது தானே, அதை ரிமூவ் பண்ணுனா அப்படியே இந்த பைப்பின் மூலமாக அப்படியே இந்த பைல் டியூடனத்துக்குள்ள வரும். உங்களுக்கு தேவையான இடத்துல அதில் ஒரு ஸ்பிங்டர்னு ஒன்று இருக்குது, டியூடனத்தில் ஸ்பிங்டர் ஆஃப் ஓடின்னு சொல்லி அது கண்ட்ரோல் பண்ணும் சாப்பாடு நேரத்தில் ஓப்பன் பண்ணி விடுறதுக்கு. ஸோ நீங்கள் பயப்படாமல் உங்களோட pithapai ஏதாவது கல்லோ ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்களோட டாக்டர் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணத்தான் வேணும்னு சொல்லி சொன்னால் பயப்படாமல் போய் அந்த சர்ஜரியை பண்ணுங்க. நிறைய பேர் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதனுடைய நியூட்ரிஷன்ஸ் ப்ராப்ளம் ஆகும், என்னுடைய சாப்பாடு செரிமானம் இந்த பிரச்சனை வரும்னு சொல்லி பயந்துட்டு இருக்கிறீங்க. சில வேளை உங்களுடைய வைத்தியர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுற கண்டிஷன்ஸுக்கு வந்து நீங்கள் சர்ஜரி பண்ணாட்டி மெடிக்கல் எமர்ஜென்சிஸ், நிறைய மெடிக்கல் எமர்ஜென்சி உருவாக காரணம் இருக்க போகுது. ஸோ அதனால் தேவையில்லாமல் அதை ரிமூவ் பண்ணுறது சொல்ல மாட்டாங்க. இது பண்ணணும்னு சொல்லிட்டால் அதில் ஒரு காரணம் இருக்குது. ஸோ உங்களோட டாக்டர்ஸை நம்புங்க. ஸோ நான் நினைக்கிறேன் அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி இருக்கும் எப்படி பைல் ஃப்ளோ ஆகும்னு சொல்லி. ஸோ பயப்படாமல் நீங்கள் போய் ரிமூவ் பண்ணிடுங்க. கொஞ்சம் நாளைக்கு ஒரு கொஞ்சம் வித்தியாசமான டயட்டில் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி நார்மலாகவே நீங்கள் சாப்பிடலாம், நார்மலாகவே உங்களோட லைஃப்பை கண்டினியூ பண்ணலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட பர்சனல் அப்படி தேவைன்னு சொல்லி சொன்னால் இதுதான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி, ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.